Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சிந்து பைரவி சீரியலோட ஜான்வரி 28 நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. இன்னைக்கு எபிசோடு வந்து நாளைன்னு போட்டு சின்ன நியூஸ் போட்டு தொடரும் போட்டு முடிச்சிருந்தாங்கல்ல, அங்கேருந்து ஆரம்பிக்க போகுது. எப்படியும் சிவா வந்து இதை வந்து வீட்டில் எல்லாம் பேச மாட்டான். அவன் வந்து இதை வந்து அப்படியே மறைச்சிடலாம், எப்படியோ சமாளிச்சிடலாம் அப்படின்னு நினைப்பான். ஆனால் இது வந்து அவள் சீரியஸாக எடுத்துக்கிட்டு சிந்து வந்து அதை பிரச்சனையாக்க தான் போகிறா. அந்த பிரச்சனை மூலயமா வந்து அந்த கல்யாணம் நிற்க போகுது. அந்த டைமில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அவங்க அப்பா வந்து, பைரவி நீ தாம்மா இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கணும், நீ இல்லைன்னா அந்த கல்யாணமே நடக்காதுமா அப்படின்ட்டு பைரவியை கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க ஆறுமுகத்துக்கு. ஸோ அவளோட கனவு அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெருசு. இவ இப்போ இந்த கல்யாணம் பண்ணானா அந்த கனவு நடக்குமா அப்படிங்கிறது தெரில. ஆனால் வந்து இந்த கல்யாணமே அவளுக்கு பிடிக்காம தான் நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்க போகுது. பைரவிக்கும் ஆறுமுகத்துக்கும் கல்யாணம் ஆக போகுது அப்படிங்கிறதா வந்து இந்த வாரத்துலேயே அது நடந்துரும் அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா என்ன நடக்க போகுது, பைரவிக்கு அது எவ்வளோ கஷ்டத்தை தரப்போகுது அப்படிங்கிறதையும், ஆறுமுகம் என்ன ஆக போகிறான் அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுக்கு இடையிலேயே வந்து சிந்து வந்து சிவா லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருக்கால, இந்த கல்யாணம் நின்றுச்சு அப்படின்னா இவங்க ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணிப்பாங்கன்னா எஸ் அது வந்து தான் நடக்க போகுது அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. ஏட்டிக்கு போட்டியா ஜோடி அப்படிங்கிறத சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.